இயேசு ஜனங்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே என்றார். மக்கள் அவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே அதன் ஆழத்தை பற்றி யோசிக்கத் தொடங்கினர். இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, என்னிடத்தில் வருகிறவன் எப்போதும் பசியடைய மாட்டான், என்னை நம்புகிறவன் தாகப்பட மாட்டான் என்று கூறினார். இந்த வார்த்தைகள் அவரைச் சுற்றியிருந்தவர்களின் மனதிலும் இதயங்களிலும் அவருடைய அழைப்பையும் உணர முடிந்தது. அவர் சொன்ன பசி வெறும் உணவு மற்றும் தண்ணீரை பற்றி அல்ல. இயேசுவை விசுவாசிப்பவர்கள் ஒருபோதும் பசியடையவோ தாகமடையவோ மாட்டார்கள். நித்திய வாழ்வை பெறுவார்கள். இயேசு தன்னையே நித்திய ஜீவனுக்கான ஒரே ஆதாரமாக அறிவிக்கிறார். அவரை விசுவாசிப்பவர்களுக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும் என்பதே அதன் அர்த்தம். அவர்தான் நம்மை தாங்கும் ஜீவ அப்பம். அவரிடம் வரும் ஒவ்வொருவரையும் நிறைவாகவும் திருப்தியாகவும் மாற்றி நித்திய ஜீவனை அடைய தன்னைத்தானே பலியாக ஒப்புக் கொடுத்தார். நாமும் இயேசுவை பற்றிய விசுவாசத்தில் நிலைத்து நிற்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.